வெட்க மரத்தை விட்டு பேர் மத்தியிலே நின்று அவன் தன்னோடு உடலுறவு கொண்டான் என்று தைரியமாக சொல்லும் போது அது கேள்வி ஏனென்றால் என் கட்சிக்காரர் உடலுறவு கொண்டதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது அந்த காட்சியை கண்ணால் கண்டதற்கு சாட்சி கிடையாது இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் என்ற அனுமானங்கள் அர்த்தமற்றவை சமூகத்தில் ஒருவன் பலவிதமாக விமர்சிக்கப்படலாம் சட்டத்தின் பார்வையில் அவன் குற்றவாளியா வாதிக்கு கொடுமை அழைக்கப்பட்டால் அந்த குற்றத்தை நிரூபிக்க தேவைப்படுவது கடிதங்கள் புகைப்படங்கள் தடயங்கள் தகுந்த ஆதாரங்களை தவிர ஜோடிக்கப்பட்ட கதைகள் அல்ல தகுந்த சாட்சியங்கள் தாக்கல் செய்யப்படாத வரையில் சட்டத்தின் நேர் பார்வையில் என் கட்சிக்காரர் குற்றவாளி அல்ல அல்ல தயாநிதியை நான் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன் நான் சொல்வதல்லாம் உண்மை உண்மையை தவறு வேறில்லை மிஸ்டர் தயாநிதி உங்களுக்கு திருமணமாக எத்தனை ஆண்டுகளாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் உங்கள் மனைவியின் பெயர் திருமதி பத்மாவதி எத்தனை குழந்தைகள் ஒரே ஒரு மகன் பெயர் ராஜா அதோ அந்த குற்றவாளி தானே குற்றவாளி என்பது தவறு இந்த வழக்கை பொறுத்தவரையில் அவரின் கட்சிக்காரர் என்னை வரையில் அவன் என் மகன் அவரை நீங்களா உங்கள் வயிற்றில் வைத்திருந்தீர்கள் ஆண்கள் வயிற்றில் கர்ப்பப்பை கிடையாது

புகைப்படங்கள் இப்பொழுது நீங்கள் சாட்சியாக நிற்கிறீர்கள் வழக்கு என்று வந்து கூண்டிலே ஏறி நின்று விட்டால் பக்கீல் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்லித்தான் என் கேள்விக்கு நீங்கள் மட்டுமல்ல எந்த கணவராலும் பதில் சொல்ல முடியாது இவர் ஆனார் தான் பெற்ற குழந்தைக்கு தகப்பன் யார் என்பதை ஒரு தாயால் மட்டுமே நிர்ணயிக்க முடிகிறது அந்த தாய் சொல்லித்தான் பிள்ளைக்கு அப்பாவை தெரிகிறது கணவன் என்ற ஆணுக்கும் மனைவி என்ற பெண்ணுக்கும் நடக்கின்ற உடலுறவுக்கு அவர்களை தவிர வேறு சாட்சி இல்லை மனித சிருஷ்டியில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுமே சாட்சி இதில் யார் ஒருவர் பொய் சொன்னாலும் உண்மையை சொன்னாலும் அதை நிரூபிக்க ஆதாரங்கள் இல்லை மிஸ்டர் தயாநிதி உங்கள் மகன் ராதாவோடு உடலுறவு கொண்டதற்கான சாட்சியங்கள் கேட்டீர்களே ராஜா உங்களுக்கு பிறந்த மகன் தான் என்பதற்கு நான் கேட்ட சாட்சியங்கள் எங்கே எங்கே கொடுக்க முடிந்ததா உங்களால் ஆனால் ராஜா ராதாவோடு உடலுறவு கொண்டது உண்மை என்பதை நிரூபிக்க நான் கொடுக்கும் சாட்சியம் இதோ நம்ம காதல் சின்னம் அவமான சின்னமாக கூடாது அதனாலதான் சொல்றேன் நான் கர்ப்பிணுன்னு வெளியே தெரியறதுக்கு முன்னால நீங்க என் கழுத்துல தாலி கட்டி

அப்போ மனசாட்சி மண்ணாங்கட்டி இத பார் உன் கர்ப்பத்துக்கு நான் தான் காரணம் உனால நிரூபிக்க முடியுமா அப்படியே நீ அதை வெளியில சொன்னாலும் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கற்பூரத்தை அணைச்சு சத்தியம் பண்ணிடுவேன் அதனால உன் நிலைமை இன்னும் மோசமாயிடும் ஜாக்கிரதை இப்ப என் வயசுல இருக்கிற குழந்தைக்கு வழி அழிச்சிடு இட்ஸ் வெரி ஈஸி அண்ட் சிம்பிள் அப்படி சொல்லலாமா அது உங்க குழந்தை இல்லையா அப்படி பாக்க போனா எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் அப்பாவாயிருக்கும் வரட்டு மாடிய அப்பாவி பொண்ணு பாய் சட்டம் ஒரு இருட்டறை அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு அது ஏழைக்கு எட்டாத விளக்கு என்று ஒரு பேரறிஞர் கூறினார் அந்த விளக்கு ஏழை ராதாவுக்கு எட்டியே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கை நான் எடுத்துக்கொண்டேன் குற்றவாளி ராஜா வக்கீல் தயாநிதியின் மகன் தான் என்று தெரிந்ததும் ராஜாவின் பேச்சைக்காடலில் பதிவு செய்யும்படி நான் தான் ராதாவிடம் கூறினேன் கடைசியாக என்னிடம் இருந்த ஒரே ஒரு அஸ்திரத்தை விட்டேன் இவரான எதிர்த்தரப்பு வக்கீலுக்கு தேவைப்பட்ட சாட்சியம் இப்போது கிடைத்துவிட்டது தன் மகனுடைய காதல் விளையாட்டுகள் தெரிந்தும் மிஸ்டர் அவரை காப்பாற்ற முயற்சித்தாரே தவிர வஞ்சிக்கப்பட்ட ஒரு பெண்ணின் வயிற்றில் வளரும் தன் பேரன் தேசி மகன் ஆகி விடுவானே என்று அவர் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை இவரான ஆணுக்கொரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி என்று சட்டத்தில் இல்லை ஆண்களுடைய கொடுமைகளுக்கு பெண்கள் ஆளாகித்தான் தீர வேண்டும் என்று விதி இருந்தால் அந்த விதியை ஒழுங்குபடுத்த வேண்டாமா மண் புழு இருக்கும் பெண்களை பாதிக்க கூடிய மனு தர்மம் மனு நீதி மனுசாஸ்திரம் இவைகளை திருத்தி எழுத வேண்டாமா பெண் மூலமாக பிறந்த ஆண் அந்த பெண் தினத்தையே அழிப்பதை அனுமதிக்கலாமா இவரான அந்த காலத்து சீதைகள் காட்டுக்கு சென்று குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் இந்த காலத்து ராதைகள் கோர்ட்டுக்கு வந்து தங்கள் குழந்தைகளின் தகப்பனார் என்று நிரூபிக்க வாதாடுகிறார்கள் பாவப்பட்ட பெண்ணின் தலையில் தண்ணீர் ஊற்றும் நிலைமையை மாற்றி அவளுக்கு திருமணம் செய்து பன்னீர் தெளிக்கும் புதிய விழிப்புணர்ச்சி உண்டாக்க வேண்டும் சட்டத்தை பயன்படுத்தி சமுதாயத்தை மாற்றி அமைக்க வேண்டும் வெபச்சாரி வேசி என்ற சொற்கள் அகராதியில் இருந்தே அகற்றப்பட வேண்டும் இவரான அந்த ராதாவை போல இந்த சவுந்தளாவை போல இன்னும் இந்த சமுதாயத்தில் இருக்கும் ஆயிரம் ஆயிரம் அவலை பெண்களுக்கு வாழ்வு அளிக்க வேண்டும் கைவிடப்பட்ட பெண்களின் துன்ப தொடர்கதை இந்த ராதாவோடு முட்டு பெற வேண்டும் அப்போதுதான் அவலைகள் இருக்க மாட்டார்கள் அப்பன் பெயர் தெரியாத அனாதைகள் இருக்க மாட்டார்கள் என்ற காரணத்தாலும் கோட்டார் அவர்களை கைகூப்பி கேட்டுக் கொள்கிறேன் நிரபராதியான என் கட்சிக்காரருக்கு நீதி வழங்குங்கள் நிர்பலமான அந்த பெண்ணுக்கு வாழ்வு கொடுங்கள் அவள் வயிற்றில் வளரும் புனிதப்படுத்துங்கள் புனிதப்படுத்துங்கள் டாக்டர் இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும் போய் பார்க்கலாமா போய் பாருங்க அம்மா அம்மா உடற்படை செய்தார் என்பது தகுந்த ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ராதா தன்னை மணந்து கொள்ளும்படி மன்றாடியும் இந்திய குற்றியல் இருபது பிரிவின்படி குற்றவாளியின் குற்றம் ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது ராதாவை திருமணம் செய்து கொள்ளும்படி நீதிமன்றம் ராஜாவுக்கு ஆணையிடுகிறது மறுத்தால் அவர் ஆறு மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் ராஜாவை மடப்பதோ மறுப்பதோ ராதாவின் விருப்பத்தை பொறுத்தது அவருக்கு பிறக்க போகும் குழந்தை சட்டப்படி ராஜாவின் வாரிசாகும் இந்த வழக்கில் பாதியின் சார்பில் பெண்ணினத்திற்கு தேவையான நல்ல கருத்துக்களுடன் வாதாடிய

என் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அப்பா யாருன்னு எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காகத்தரே ஒரு கேள்வி ஐம் வெரி சாரி சகுந்தல அம்மாவை நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் வரேன் அம்மா, நீ இங்க ஜெயிச்சுட்டீங்க நீதான் ஜெயிச்ச ராதா, உன் விதியை மாற்றி எழுதுறதுக்கு கடவுள் என்ன வச்சிருந்தாரு ஆனா என் விதியை மாற்றுறதுக்கு யாருமே இல்லாமல் போயிட்டாங்க சகுந்தலா அம்மா சாகிறதுக்கு முன்னால அவங்க சொத்தை எல்லாம் என் பேருக்கு எழுதி வச்சிட்டாங்க அவங்க ஞாபகார்த்தமா இந்த பள்ளிக்கூடத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் எதிர்காலத்துல இது ஒரு பெரிய காலேஜ் ஆகணும் அவங்க மகள் மேகலா இதுக்கு கரஸ்பாண்டா இருக்கணும் என் பிள்ளை பிரின்சிபல் ஆகணும் இதுதான் என் லட்சியம் பெண்ணினத்துக்கு பெருமை தேடி தந்து உங்களை பாராடுறேன் அதே சமயத்துல இப்படி ஒரு கெட்டவரை கணவரை அடைஞ்சதுக்காக ரா பணத்தமிர்லயும் பருவக்கோளாறுலயும் பெரிய உன் வாழ்க்கையோட நான் விளையாடிட்டேன் என்ன மன்னிச்சா இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாம இருந்தது என் தப்புதான் உங்களோட வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு விருப்பம் சொல்லக்கூடாது விதிக்கும் உன் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை அவர் உன் கணவர் சந்தோஷமா வீட்டுக்கு போ குட் பாய்